ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஸோ எப்பயுமே விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் நானே வந்து மைதா மாவு, சாரி கோதுமை மாவு ப்ளஸ் பால் கொஞ்சம் மஞ்சள் வச்சு கையிலேயே வந்து பிள்ளையார் செஞ்சு வீட்டில் வச்சு எப்பயும் போல் சிம்பிளாக சாமி கும்பிடுவோம். பட் இந்த டைம் வந்து பாப்பா பிறந்திருக்கனால அவளுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளையார், குட்டி பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்துடலாம். தென் வந்து சாமிக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான அந்த பூஜை திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக். ஸோ பிள்ளையார் வந்து ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டார். தென் அதுக்கு தேவையான ப்ரிப் ப்ரிப்பேர் லைக் அந்த மாவிள மாவிலை தோரணம் கட்டுறது, அருகம்புல் மாலை கட்டுறது.
கீழே வாடா, கீழே வா, இந்தா.
தென் வர வழியில் அந்த எருக்கம் பூ கிடச்சிச்சு. ஸோ அதையும் கொண்டு வந்து அந்த எருக்கம் பூ மாலையும் கோர்த்துட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் திங்ஸ் நோட் பண்ணி நான் பண்ண மாட்டேன்.
மெதுவா
எப்பயும் பூ வாங்கி வைக்கிறதோட சரி. பட் இந்த தடவை பிள்ளையாரை நம்ம வாங்கிட்டு வந்தனால ஸோ அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையாக கரெக்டாக நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த எல்லா ஒர்க்கும் பண்ணேன்.
கதவு சாத்திடுறேன், நாய் வந்துடும்.
தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வேக வச்சுட்டு தனியாக தாளித்து எடுத்து வச்சிட்டேன்.
ம் வா.
தென் கொழுக்கட்டை இருக்கிறதுலையே பெரிய வேலை பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை. ஸோ அந்த ஒர்க் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் சூப்பராக பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அந்த கடலை பருப்பு இருக்கு இல்லைங்களா, கடலை, ஸோ அதை வந்து ஸ்டஃப் பண்ணி பூர்ணம் மாதிரி ஸ்டஃப் பண்ணி அதை பண்ணி கொடுப்பாங்க.
நிறையெல்லாம் சாப்பிட்ற, ஒரு டான்ஸ் ஆடினா மட்டும் ஆட மாட்டேங்கிறேன்டா டேய்.
டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்டே பழக்கப்பட்டனால செஞ்சு பழக்கப்படலை. ஸோ வந்து என்னென்னா கொழுக்கட்டை மாவு நான் போன நேரம் தீர்ந்து போச்சு கடையில். அரிசி மாவு வாங்கிட்டு வந்து அதையும் யூடியூப் பார்த்து தான் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தாங்க சிம்பிளாக வந்து சாமிக்கு எல்லாத்தையும் படைச்சி எல்லாமே பண்ணியாச்சு. பட் எனக்கு ஒரு டவுட்டு, எதில் உப்பு அதிகமாக போட்டோம் எதில் கம்மியாக போட்டோன்னே தெரியல. ஆனால் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் சாமிக்கு செய்யும்போது மட்டும் அது எப்படியோ நல்லா வந்து அவுட்கம் கிடச்சிருது. நானும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். நார்மலாக பண்ணும்போதுக்கும் சாமிக்கு பண்ணும்போதும் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ ஒரு வழியாக விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டோம். பட் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுற விஷயம் ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னா அந்த பிள்ளையார் சதுர்த்தி அப்போது அம்மா வீட்டு சை அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஏரியா பிள்ளையார் கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரம் சத்தம் பயங்கரமாக கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு சுட்டீஸ் எல்லாம் போயிட்டு அந்த த்ரீ டு ஃபைவ் டேஸ் அந்த பிள்ளையார் இருக்கிற வரைக்கும் அந்த டான்ஸ் பண்ணிக்கிட்டு, அதுக்காகவே வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வேகமாக வந்து அதை வேடிக்கை பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இந்த ட்ர ட்ரம்ஸ் அடிச்சுட்டு டான்ஸ்லாம் ஆடுவாங்க. இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தென் ஸோ ஃபைனலாக எங்கள் ஊர் கோயிலுக்கு போயிட்டு மாரியம்மனை பார்த்துட்டு பாப்பா வந்து குழந்தைங்களோட கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டாங்க வந்த குழந்தைங்களோட. ஸோ அவங்களையும் விளையாட வச்சுட்டு ஏரியா பிள்ளையார் இருந்தார். ஸோ அவரையும் போய் ஒரு தடவை பார்த்துட்டு பாய் பாய் டேட்டா சொல்லிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, பாய்.